அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்க பார்க்க இருக்கக்கூடிய இந்த காணொளி ஓணம் பண்டிகை. முதலில் அனைவருக்கும் ஓணம் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நாம ஓணம் பண்டிகையை ஏன் கொண்டாடுகிறோம் என்பதை பற்றி அறிந்து கொள்வோம். இந்தியாவில் இந்த பண்டிகையானது தமிழ்நாடு, கேரளாவில் அனைத்து தரப்பு மக்களாலும் சாதி மத பாகுபாடின்றி கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாதம் வரும் திருவோண நட்சத்திரத்தில் இந்த பண்டிகையானது அனுசரிக்கப்படுகிறது. அதாவது விஷ்ணுவின் அவதாரங்களில் வாமன அவதாரம் ஒன்று. இந்த வாமன அவதாரத்தை விஷ்ணு எடுத்த ஒரு நாளாக இந்த நாள் கடைபிடிக்கப்படுகிறது. விஷ்ணுவின் பிறந்த நாள் என்று இந்த நாளை கூறுவதும் உண்டு. இந்த விழாவானது கேரளாவில் aruvadaithirunal என்று அழைக்கப்படுகிறது. ஒரு முறை மாபலி என்னும் மன்னன் கேரளாவை சிறப்பாக ஆண்டு வந்தார். நிறைய தான தர்மங்களை அங்குள்ள மக்களுக்கு செய்து வந்தார். ஒரு முறை வேள்வி செய்து கொண்டிருக்கும் போது திருமால் வாமனனாக உருவெடுத்து மூன்று அடி மண் கேட்டார். மகாபலியும் அதனை கொடுத்து விட்டார். உடனே வாமனர் ஒரு அடியால் இந்த பூமியையும் மறு அடியால் விண்ணையும் அளந்துவிட்டு மூன்றாவது அடி வைக்க இடம் கேட்டார். உடனே தன் தலையை கொடுத்தார் மாபலி சக்கரவர்த்தி. மாபலி சக்கரவர்த்தி தலையை காட்டியதும் மாபலிக்கு முக்தி அளிக்க வேண்டி அவர் தலையில் கால் வைத்து அவரை பாதாள உலகிற்கு தள்ளினார் திருமால். உடனே மாபலி சக்கரவர்த்தி வாமன அவதாரத்தில் உள்ள திருமாலிடம் ஒரு வரத்தை கேட்டார். அந்த வரம் என்னவென்றால், தன் நாட்டு மக்கள் மீது அதிக அன்பு கொண்டதால் வருடம் ஒரு முறையாவது பாதாள உலகிலிருந்து நாட்டுக்கு வந்து தன்னுடைய மக்களை காண வேண்டும் என்று அவர் வரம் கேட்டார். திருமாலும் மாபலிக்கு அந்த வரத்தை கொடுத்தருளினார். அவர் கொடுத்த வரத்தின்படியே திருவோண நாள் அன்று மாபலி பாதாள உலகிலிருந்து வெளிவந்து இந்த பூலோகத்தில் உள்ள தன்னுடைய மக்களை இன்றளவும் சந்திப்பதாக ஒரு நம்பிக்கை மக்களிடையே இருந்து வருகிறது. ஆகவே மாபலியை வரவேற்கும் விதமாக இந்த பண்டிகையானது ஆண்டுதோறும் ஆவணி மாதம் திருவோண நட்சத்திரம் அன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. ஓணம் பண்டிகை அன்று கசவு எனும் வெண்ணிற புத்தாடையை அணிந்து பாடல்கள் பாடி இந்த விழாவை கொண்டாடி வருகின்றனர். மேலும் ஓணம் பண்டிகைக்கு அத்தப்பூ கோலமிடுவது வழக்கமாக உள்ளது. உணவுப் பொருள்களில் கசப்பை தவிர மற்ற சுவைகளில் அறுபத்தி நான்கு வகையான உணவுகளை தயார் செய்து அன்று இந்த பண்டிகையை கொண்டாடுவர். இந்த உணவில் முக்கியமாக அவியல், அடை பிரதமன், தோரன், சக்கர புரட்டி, இஞ்சி புளி, எரிசேரி என உணவு வகைகளும் அடங்கும். திருமால் எடுத்த பத்து அவதாரங்களுள் வாமன அவதாரமும் ஒன்று. இந்த வாமன அவதாரத்தை போற்றும் வகையில் உள்ள இந்த ஓணம் பண்டிகையை நாமும் கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.